ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Punitha Kalai பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோழி வந்து கோழி பண்ணையில் கோழி வந்து முட்டை ஐயன் உக்காந்துருக்கா இல்லை முட்டை இட உக்காந்துருக்கான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முட்டை தான் இட்டிருக்கு. வாங்க, நான் இன்றைக்கி அன்றாட வேலையில் இன்றைக்கி ஒரு வேலையை பார்க்குறேன். மட மடன்னு குட்டி பாப்பாவை தூங்க வச்சுட்டு கோழிங்கெல்லாம் ஓடிட்டு இருக்குது. நாம் விரும்புகிறத எப்போவுமே, நாம் செய்கிற தொழிலை எப்போவுமே அதை லவ் பண்ணி செஞ்சு பாருங்கள். அதோடய ஃபீலே தனியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடை கா மாட்டுக்கு பில்லெல்லாம் போட்டுட்டு, சரி குட்டி பாப்பா தூங்கிட்டு இருக்கானே அவளை தூங்க வச்சுட்டு வந்து பாருங்கள் மாட்டுக்கு தண்ணி தீவன பயிருக்கு தண்ணி எடுத்து விட்டுட்டு இருக்கேன். அங்கே தண்ணி போயிட்டு இருக்குது. வாங்க காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் எதை எதையோ வீடியோவாக எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணவே மாட்டேங்கிறங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் மரத்துக்கு அடியில் ஒரு தேங்காய் விழுந்துட்டு இருக்கு. இங்கே வந்து சா வெங்காயம், சின்ன வெங்காயம் நட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, தேங்காய் மரத்தில் தெரியுதோ என்னவோ தெரியல. தேங்காய் மரத்தில் மேலே தென்னங்காய் ஒரு கொலை தனியாக தொங்கிட்டு இருக்குது. அதுதான் பழுத்துட்டு இருக்குது. அது வந்து கீழே வி ஒன்று ஒன்றா விழுந்துட்டு இருக்குது. இந்த ஒரு தேங்காயை நம்ம எடுத்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன். பக்கம் எங்கள் ஊர் சைடு எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் ரயில் ரோடு, அதனால் ரயில் அடிக்கடிக்கு போயிட்டு வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பக்கத்தில் மல்லாட்டையும் கலக்காய் செடியும் துவரக்காய் துவர பருப்பு துவர துவரையும் விதைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்படி இந்த மாதிரி விட்டுட்டு நீட்டிக்கும் நீட்டாகவே துவரை தான் விதைச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நடுவில் நடுவில் துவரை சால் விட்டுருப்பாங்க. அதை வந்து எங்கள் ஊரில் என்னான்னுவாங்கன்னா துவரை சால் விட்ருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அங்கங்கே மூலையிலெல்லாம் க மிஷினு டிராக்டர் வந்து கலக்கா போடாது இல்லையா, அதனால் இந்த செடி அந்தந்த மூலையில் நிலத்தோர மூலையில் பச்சை பயிர் செடி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் பறந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் பச்சை பயிர் செடி. வாங்க சரி எங்கள் நிலத்துல இங்கே பாருங்கள் தண்ணி பா ஓடிட்டு இருக்குது. தண்ணி ஓடிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தண்ணி மா தண்ணி மாட்டுக்கு வந்து புல்லு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் தண்ணி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி போட்டிருக்கேன். சீக்கிரமாக வளர்ந்தா தானே மாட்டுக்கு அறுத்து போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தீவன ப புல்லே காலி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாட்டுக்கெல்லாம் புல்லு அறுத்து போடவே. அவளை குட்டி பாப்பாவை வச்சுட்டு என்னால் ரொம்ப கஷ்டப்படுறேன். அதனால தண்ணி விட்டால் சீக்கிரம் வளரும். தண்ணி விட்டு யூரியா விதைச்சா சீக்கிரம் விதையும் இல்லையா, அதனால் முளையும் இல்லையா, அதனால் சீக்கிரமாக வளரட்டும்னு தண்ணி விட்ருக்கேன். இதில் வந்து இந்த கொய்யாக்காய் செடி பாருங்கள், சின்ன வயசில் சின்னசுலேருந்தே இது வந்து நான் செடி இங்கேயே முளைஞ்சிது. இது இது வந்து நான் பிடுங்கக்கூடாது, பிடுங்கி விசிறிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க. நான் வேணாம் மாமா, இது இருக்கட்டும், பசங்க கொய்யாக்காய் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். எல்லோரும் இது வந்து ஹைப்ரேட் காய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தெரில ஃப்ரெண்ட்ஸ், இது நாட்டுக்காயாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த மரம் காய் விட்டால் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் நெல் பயிர் விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். துவர சால் இப்படி தான் விடுவாங்க. அது வந்து பார்க்கவே சூப்பராக அருமையாக இருக்கும். சால் சாலாக பாருங்கள். நான் கா இந்த நெ இந்த கொல்லி முழுசாகவே நான் காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கவே அப்படியே நடுவில் கடலக்காய் செடி, நடுவில் துவரச்சால் இப்படியே தான் விட்டுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொல்லி முழுசாகவே அப்படி தான் விட்டுருப்பாங்க. இதே இல்லை, அங்கே பாருங்கள், அவ்வளோ தூரத்துக்கும் இதே மாதிரி தான் விட்டுருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, மறுபடியும் தண்ணி ஓடிட்டு இருக்குது, தண்ணி ஓடிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. பாப்பா தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு தண்ணி காய வச்சு குளிப்பாட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எங்கள் பாப்பாவை பிடிக்குன்னா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் என்கிட்ட ஒரு முப்பது பொட்டைக்கோழி இருக்கும். அது அந்த முப்பது பொட்டைக்கோழிக்கும் இது ஒன்று மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். சாவல் சேவலுன்னு இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. பக்கம் பாருங்கள், அங்கே கூண்டில் உக்காந்த கோழி ஐ உக்காந்துட்டு இருக்காட்டுங்குது. கொக்கோ கொக்குன்னு கொத்தி கொத்திட்டே குறைச்சிட்டே இருக்குது. அதுக்கு முட்டை வச்சு நான் ஐ அடை வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் கோழிங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. எல்லா கோழியும் செடியில் மேய்ஞ்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தண்ணி வந்து சரி அங்கே விட்டால் பிடுங்கிட்டே இருக்குது, பைப் அங்கங்கே புடிங்கினே இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த பக்கம் திறந்து விட்டுட்டு அங்கே தீவன பயிருக்கு நான் தண்ணி எடுத்து விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாடு என்ன பார்க்குது. இவ இவ பேர் நான் வந்து இவ கருப்பாக இருக்கிறதுனால இவளை நான் கருப்பி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அவள் தேங்காவை வந்து தேங்காவை பார்க்குறா, அது ஏதாச்சும் பில்லா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறா. இவ இது வந்து யாரும் என்னும் பண்ண மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். இவ இடிக்கவும் மாட்டா, அடிக்கவும் மாட்டா. என் குழந்தைங்க போனால் கூட என்னும் பண்ண மாட்டா. இவளுக்கு தெரியுது, அதனால் இவ என்னும் பண்ணுறதில்ல. இவ வந்து எங்ககிட்ட வந்து கிட்டத்தட்ட நான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது. ஏழு வருஷமாக எங்ககிட்ட இருக்கா.